இந்த வார்டு வார்டுக்குள்ளே யூஸ் பண்ணல.
அப்படியே எல்லாத்துக்கும் கொடுங்க, அப்படியே எல்லாத்துக்கும் கொடுங்க.
ஹவுசிங் போர்டுனா ஹவுசிங் போர்டு, முல்லை நகரம் முல்லை நகர், கேடிசி நகரம் கேடிசி, அப்படி ஒவ்வொரு பகுதியில் உள்ள ஆளாக ஒவ்வொருத்தராக குறை சொல்லுங்கள். அவங்க கேட்டுக்கிட்டு நம்ம இதை பகுதிகளில் உள்ள என்ன குறைகள் இருக்கோ அதை மேயர் அவர்களும் ஆணையர் அவர்களும் நிவர்த்தி பண்ணி தருவாங்கங்கிறத வார்டு கவுன்சிலர் என்ற முறையில் உங்களுக்கெல்லாம் ஒரு உறுதிமொழி அந்த மாதிரி தவிர, மேயர் அவர்கள் ஏற்கனவே எண்பது பர்சன்ட் வேக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஹவுசிங் போர்டோ, முல்லை நகரோ, எஸ்எம்டி ஹவுசிங் போர்டோ, தளவாய்புரமோ, ஓம் சாமிபுரமோ எப்படிங்கிறது என் மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும். இந்த மேயர் வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு வந்து தண்ணி வசதியிலிருந்து, ரோடு வசதியிலேருந்து, பாதாள சாக்கடை வசதியிலேருந்து, லைட் வசதியிலேருந்து முழுமையாக போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ விடுபட்டதை போட்டு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்காக தான் நம்மளுடைய மேயர் அவர்களும் ஆணையர் அவர்களும் உங்களோட குறைகளை நீங்கள் நேரடியாகவே அவங்களுக்கு தெரிவித்துக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க சொல்லி வாய்ப்பு நன்றி.
இல்லை, அதான் ஒன்றும் இல்லை, ஒன்று ஒன்றா உங்க
என்னுடைய மனைவி அந்த சர்வீஸ் வயர் அருந்து தொங்குனதுனால தொட்டு இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க இருபத்தி ஆறு நாலுல அவங்க உயிர் போனதுக்கு அப்புறம் என்னோட உயிர் கிட்டத்தட்ட போன மாதிரி தான். நான் நடைபெறமாக தான் அரைஞ்சுக்கிட்டு இருக்கேன். எழுபது வயசுக்கு அப்புறம் கண்டிப்பா மனைவி இல்லாத இருக்க முடியாது. நான் நடைபெறமா அரைஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதே வயர் இப்ப தீபாவளிக்கு முந்தின நாள் பழையபடி அதே மாதிரி இப்போ அருந்து தொங்குது. நீங்க பாருங்க,
உங்க வீட்டு சர்வீஸ் லைன் நானே அவங்க வீட்டு லைனா?
அந்த அக்கா கடை அவங்களும் ஒரு பக்கத்துல தான் இருக்காங்க. இது நான் எடுத்த போட்டோ, அதாவது தீபாவளிக்கு முந்தின நாள் எடுத்த போட்டோ. பழையபடியும் அதே மாதிரி வயரை வந்து தொடர்ந்து ஒட்டு தான் போட்டிருக்காங்க. இன்னும் அது அங்கிருந்து தொங்கத்தான் செய்யும் போது இன்னும் என் உயிரையும் எடுத்துருவோம்னு நினைக்கிறேன். என் உயிர் போறதை பத்தி நான் வருத்தமே படலை. என் மனைவி போனதுக்கு அப்புறம் நான் போனதை பத்தி வருத்தமே பட மாட்டேன். அடுத்த உயிர் போயிடக்கூடாது, வேற யார் உயிர் போயிடக்கூடாதுங்கிற காலனியோட நன்மைக்காக தான் நான் சொல்ல வந்திருக்கேன் சார்.
அந்த ஒரே லைன் மாத்த மாட்டேங்கிறாங்க. அந்த ஜாயிண்டே அடிக்கிறதுனால காசு அதிகமா அடிக்கிறாங்க.
திருப்பி திருப்பி ஜாயின் தான் பண்றாங்க.
இந்த இது அந்த கடை முன்னால இருக்கு. கடை முன்னால
அது சம்பந்தப்பட்ட இல்ல சார், இப்போ எல்லாமே இருக்கு.
சரி, வருத்தப்படாதீங்க, உடனே சரி பண்ண சொல்லுங்க. ஆ
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு, டெத் சர்டிஃபிகேட் எல்லாமே நான் கொண்டு வந்திருக்கேன். இது சம்பந்தமா தான் எனக்கு கவர்மெண்ட்ல இருந்து ஒரு சல்லி காசு கூட நான் எனக்கு எதிர்பார்க்கல. ஏன்னா எனக்கு இழந்த உயிர் பல கோடிக்கான உயிர். எனக்கு எந்த கா எனக்கு பணம் தந்து என்ன அதை கேவலப்படுத்தாதீங்க தயவு செய்து. ஆனா அந்த கா இது வந்து குறை வந்து நிவர்த்தி பண்ணணும். குறை கண்டிப்பா நிவர்த்தி ஆகணும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் இந்த இதுல என்னுடைய வேலையை விட்டுட்டு நான் இங்க வந்து இருக்கேன்.
சரி, நான் உட்காருங்க, பேசுங்க. ஆமாம் சார், அப்படியா?
சின்ன பிள்ளைங்க அதுல விளையாடுறாங்களா, மட்டை ஏதாவது விழுந்துச்சுன்னா
தென்னை மரம் டவுனுக்குள்ள வ- வளர்றதே அபூர்வம். இல்லை இல்லை, காமனாக வந்து ஹவுசிங் போர்டு
அது குழந்தைங்க விளையாடக்கூடிய ஒரு பார்க் தான். அதுக்கு மட்டும் தான் அலௌடு.
இல்லை இல்லை, அதான் நீங்கள் நீங்கள் இப்படி இப்படி இப்படின்னு இருக்கீங்க.
ஆ.
பூங்கா, நீங்கள் வந்து அதை பூங்கா தான் போர்டு வேணால் நட்டி மாநகராட்சி
ரோடு வசதி, பாதாள சாக்கடை வசதி இல்லை. அதை நீங்கள் கண்டிப்பாக நல்லா இதை ஏற்படுத்தி தரணும். ரெண்டாவது மின் விளக்கு வந்து அந்த ஒரு வயர் ஒன்றும் இல்லை அப்படிங்காங்க. அந்த வயரை இணைச்சி மின் விளக்கு எரியிற மாதிரி எங்களுக்கு நல்ல முறையில் எங்களுக்கு செஞ்சு தரணும் ஐயா.
ஆ நன்றி. அடுத்த யாரும் பேசணுமா? எந்த ஏரியாங்க? அந்த பதினஞ்சுல இருக்காது, பதினஞ்சுல உப்பு இருக்குங்க, போட்டுருவாங்க.
ஒரு லைன்ல இல்ல.
தெரு கம்பு தெரு கம்பு இருக்கு சார். லைட்
லைட் இல்லாம ரொம்ப மூணு நாலு வருஷமா தெருவிளக்கு இல்லாம இருக்கு.
பண்ணிடலாம்.
பிள்ளைகள் டியூஷன் போக வைக்க ரொம்ப சிரமமா இருக்கு.
இல்லைங்க, நியூஸ் மட்டும் போனீங்க, நாய் துரத்துது. கொஞ்சம் லைட் போடுங்க.
நாய் நாளைக்கு அப்புறப்படுத்திடலாம். லைட்டை செக் பண்ணிக்கிறோம். எஸ்எல்னா நம்மளோட லைன் இழுக்கணும், ஸ்ட்ரீட் லைன் இழுக்கிறது மட்டும் லேட் ஆகும்.
சரிங்க.
அது செக் பண்ணிக்கிறோம். தண்ணி என்னங்கிறத அதையும் ஸ்பாட்டை பார்த்துக்கலாம்.
இந்த தண்ணியை மட்டும் கொஞ்சம் பார்க்க சொல்லுங்க சார். கொசு பயங்கரமா கடிக்குது சார்.
கொசுக்கும் நாளைக்கு வந்துருவாங்க, மெடிக்கல் கேம்ப் வந்துருவாங்க.
அந்த போட்டோ விட்டுருக்கு பாத்தீங்களா சார், அந்த ஆதாரம் போட்டோ அதுல பெரிய கிடங்கு இருக்கு
வந்து சாக்கடை வசதி இல்லை. மூணாவது வார்டு ஓம் சாந்தி நகர் கமால் ஸ்கூல் ரோடு எல்லா இடத்தையுமே பாதாள சாக்கடை எல்லாமே போட்டிருக்காங்க.
பாதாள சாக்கடை இருக்கு உங்களுக்கு, சாக்கடை இது மட்டும் இருக்கு.
சாக்கடை வசதி பண்ணி பண்ணிட்டாங்க. அதே மாதிரி கமா ஸ்கூல் ஒட்டி பூங்கா இடம்னு இருக்கு. அந்த பூங்கா இடத்துல ஃபுல்லா தண்ணி கட்டி இருக்கு. அதனால கொசு வந்துகிட்டு இருக்கு. அந்த கொசு வர்றதுனால சுகாதார சீர்கேடா இருக்கு. சிக்கன் குனியா போன்ற பல நோய்கள் பரவறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த குளத்துல உள்ள தண்ணியை உடனடியாக அப்புறப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி இரவு நேரங்களில் தெரு நாய்கள் அதிகமாக அலையுது. நூற்றுக்கும் மேற்பட்ட குட்டி போட்டு நிறைய அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த குட்டி போட்ட நாய்கள் பெருகிறதுனால அந்த நாய்கள் வந்து கடிச்சு பொதுமக்கள் இரவு நேரத்தில் வர்றதும் போறதுக்கும் பயமா இருக்கு. வீட்டில் வளர்க்குற நாயும் அந்த நாயும் சண்டை போட்டு பெரிய பிரச்சனையா இருக்கு. அதனால தெருநாய்களை கட்டுப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இதே மாதிரி இருந்தாலும் ஹவுசிங் போர்டு இங்கிட்டு வந்துருங்க. உங்களுக்கு தான் நல்லா கான் போட்டு கொடுத்துருக்கேன். அந்த தண்ணி இங்கிட்டு வராத, மேற்கோளே கலக்க வராது.
வராது. உள்ள வந்து வாட்டர் இல்லாம அப்படி வீட்டை வீட்டை விட்டு கீழே கால் வைக்க அதை ஊடையில ஊடையில வந்து ட்ரைனேஜ் வாட்டரும் நல்ல தண்ணியும் மிக்ஸ் ஆகுது.
செக் பண்ணிடு. ஆ
ரெண்டு மூணு தடவை அண்ணா வந்து செக் பண்ணி தான் கொடுத்தாங்க. ஆனா திடீர்னு அப்படி வாடை வந்துட்டு
வாட்டர் லைன்ல மிக்ஸ் ஆகுது.
ட்ரைனேஜோட. ஆமா.
சரி, இல்லை என்ன எழுதிருக்குன்னு படிக்க.
ஏழு வருஷம் ஆயிடுச்சு. இதனால பள்ளம் இருக்கு சார். அந்த தண்ணி பயங்கரமா ஆறு வருஷமா கிடைக்கும்.
சார். வர்றேன் சார்.
மழைக்கு சார், வெயில் மழைக்கு நிறைஞ்சிருது சார்.
பாக்ஸ் எங்க?
நான் அது இப்போ வேலையை முடிச்சிடுறேன்.
கான் வழியா கானுல இருந்து வீடுக்குள்ள எல்லாம் வந்துருது சார். கொசு தொல்லை பயங்கரமா இருக்கு.
நம்ம ரொம்ப இருக்கிறது
வெயிலுக்கு காயுது, மழைக்கு அடுத்த வருஷமே மழைக்கு வந்துருது சார்.
அதுல கான் இன்னும் போடலையே.
கான் இருக்கு சார். கான் ஓடவே ஓடவே செய்யாது சார். அப்படியே தான் இருக்கு சார்.
இப்ப புதுசா கட்டின கான் அதுல இருக்கு, ஸ்மார்ட் சிட்டி கான் இருக்காது.
புதுசா கட்டின கான் தான். ஆனா தண்ணி வந்து எடுக்கவே மாட்டேங்காங்க சார்.
செக் பண்ணிக்கிறாங்க.
கொசு தொல்லை, பிள்ளைங்களுக்குலாம் இப்ப காய்ச்சல் எங்க சார்?
இல்ல, நாளைக்கு நாளைக்கு கேம்ப் போட சொல்லலாம்.
நாயும் ஜாஸ்தியா இருக்கு. ஆ சார், ஆறு ஏழு வருஷமா இதே தான் சார்.
கேம்ப் போட சொல்லலாம். ஈவினிங் செக் பண்ண சொல்லலாம்.
மழை வந்தா நிறைஞ்சிருது, வெயில் அடிச்சுதான் காயுது. எங்களுக்கு வருஷம் ஃபுல்லா அதுல தண்ணி கிடக்குது சார். வீடெல்லாம் ரொம்ப பாதிப்பு.